ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல 91வது பாட்டு பார்க்க போறோம். பின்னும் அப்பெருந்தகை பிதிர்ந்து வீழ்ந்தது தன்னையும் சுமித்ரை தனக்கு நல்கினான். ஒன்னலர்க்கு இடமும் வேறு உலகின் ஓங்கிய மண்ணுயிர் தமக்கு நீள்வலமும் துள்ளவே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். பின்னும் அப்பெருந்தகை, மறுபடியும் அந்த பெருந்தகைமையுள்ள தசரத மன்னன் பிதிர்ந்து வீழ்ந்தது தன்னையும் பொன் தட்டிலே சிதறி வீழ்ந்த பிண்டத்தையும் ஒன்னலர்க்கு இடமும் வேறு மண்ணுயிர் தமக்கு நீள்வலமும் துள்ள, பகைவர்களுக்கு இடப்புறமும் மற்றும் உலகத்து உயிர்களுக்கெல்லாம் வலப்புறமும் தோள் கண் முதலியன துடிக்க சுமித்ரை தனக்கு நல்கினான், சுமிதிரைக்கே கொடுத்தான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். பொதுவாகவே ஆண்களுக்கு இடத்தோளோ இல்லாட்டி இட கண்ணோ துடிச்சா அது வரப்போகும் தீமையை குறிக்கும். அதே இது வலத்தோளோ இல்லாட்டி வலக்கண்ணோ துடித்தா அது வரப்போகும் நன்மையை குறிக்கும். அதனால இங்க கம்பர் என்ன சொல்ல வர்றாரு, இந்த மாதிரி சுமித்திரைக்கு அந்த சோற்றுத்திரள் மிச்சத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் பகைவர்களுக்கு இடப்புறமும் மற்றுள்ளோர்களுக்கு வலப்புறமும் துடித்தது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இந்த இடத்துல ஒன்னலருக்கு இடமும் அப்படின்னு தானே வருது. அதுல ஒன்னலன் அப்படின்னா பகைவன் அர்த்தம். ஏன்னா நம்ம பொதுவாகவே சொல்லுவோம்ல, நண்பர்கள் அப்படின்னு சொல்லும் போது நம்மெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படின்னா நானும் நீயும் வேற கிடையாது, ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படின்னா நட்பு பாராட்டுறோம் அப்படின்னு அர்த்தம். அங்க அல் விகுதி எதிர்மறையிலையும் வரும்னு சொல்லியிருக்கேன்ல, அதனால ஒன்று கூட்டல் அல், அதுதான் ஒன்றலன், அதைத்தான் ஒன்னலன் அப்படின்னு ஆகுது. அதனால நானும் நீயும் வேற அப்படின்னு சொன்னாலே அங்க பகைமை இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால ஒன்னலன் அப்படின்னா பகைவன் அப்படின்னு அர்த்தம். ஒன்னலருக்கு இடமும் பகைவர்களுக்கு இடமும் வேறு மண்ணுயிர் தமக்கு நீள்வளமும். சாதாரணமா பகைவர்களுக்கு, தசரதனுடைய பகைவர்களுக்கு இடப்புறமும் மற்றவர்களுக்குன்னா எல்லாருக்கும்னு அர்த்தம் இல்ல, அவன் மத்தவங்க எல்லாருக்குமே வழக்கண் துடிக்கும்னு அவர் சொல்லல. கம்பர் என்ன சொல்றாரு, மண்ணுயிர் தமக்கு நீள்வளமும், மற்ற எல்லா உயிர்களுக்கும் சொல்லல, மண்ணுயிர்னு சொல்றாரு. ஏன் குறிப்பா மண்ணுயிர் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, மண்ணுதல் அப்படின்னாலே நிலை பெற்று இருத்தல் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனாலதானே மன்னன்னே பேர் இருக்கு.
புகழோடு நிலை பெற்று இருப்பவன் அப்படின்னு. இப்ப திருக்குறள்ல இது மக்கட்பேறு அப்படிங்கிற அதிகாரத்துல 8வது குறள், தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது அப்படின்னு. அதுக்கு பரிமேலழகரோட உரையில என்ன சொல்லியிருப்பாரு? தம் மக்களது அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிருக்கு எல்லாம் தம்மின் இனிது, பெரிய நிலத்து மண்ணான் என்ற உயிர்கட்கு எல்லாம் தம்மினும் இனிதாம் அப்படின்னு சொல்லுவார். அந்த இடத்துல மண்ணுயிர் என்றது ஈண்டு அறிவுடையார் மேல் நின்றது. அறிவுடைமை கண்டு இன்புறுவதற்கு உரியார் அவராகலின் அதனான் தந்தையினும் அவையத்தார் உவப்பர் என்பது கூறப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்மளை விட நம்மளோட பசங்க பசங்களோ பொண்ணுங்களோ புத்திசாலியாக இருந்தால் அதை பார்த்து யார் வந்து சந்தோஷப்படுவாங்களாம்? மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது அப்படின்னு. அறிவுடையவர்கள், மண்ணுதல் நிலை பெற்று இருப்பவர்கள் யாரு? அறிவாளிகள் தான் நிலை பெற்று இருப்பார்கள். அந்த மாதிரியான அறிவாளிகள் பார்த்து மகிழ்ச்சி கொள்வார்கள். ஏன்னா இன்னும் அங்க என்ன சொல்றாரு பரிமேலழகர், ஒருத்தர் அறிவாளியா இருந்தா இன்னொரு அறிவாளி தான் பார்த்து சந்தோஷப்படுவான். இதே ஒரு புத்தி குறைபாடோட இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? பொறாம கொள்ளுவான். அவன் எப்படி இவ்வளவு புத்திசாலியா இருக்கான், ச்சே அப்படி அவனை எப்படி கவுக்கலாம் அப்படின்னு யோசிப்பான். ஆனா இன்னொரு அறிவாளி தான் வேற ஒரு அறிவாளியை பார்த்து என்ன அறிவு அப்படின்னு அவனை பாராட்டவும் முடியும், பெருமை கொள்ளவும் முடியும், மகிழ்ச்சி கொள்ளவும் முடியும். இதனால உலக நன்மை பெறுது அப்படின்ற உணர்வும் அவனுக்கு தான் இருக்கும். அதனால மண்ணுயிருக்கு எல்லாம் இனிது, எல்லா உயிருக்கும் இனிதுன்னு சொல்லல திருவள்ளுவர். அந்த மாதிரி எதுக்கு இதை சொல்ல வரேன், அந்த மாதிரி இங்க யாருக்கெல்லாம் வலத்தோளும் வலக்கண்களும் துடிக்குது அப்படின்னு சொல்றாருன்னா, வேறு வேறு மண்ணுயிர் தமக்கு நீள் வளமும் துள்ளவே அப்படின்னு சொல்றாரு. அதனால இந்த இடத்துல மண்ணுயிர் அப்படின்னா மற்ற அறிவுடைய நிலை பெற்று இருக்கக்கூடியவர்களின் தோள்களும் கண்களும் துடித்தன அப்படின்னு சொல்ல வர்றாரு. இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து இதுதான். தசரதன் அமுத பிண்டத்தை தேவியர் மூவருக்கும் முறையே கொடுத்ததுக்கு அப்புறம், ஏன்னா முன்னாடி பாட்டுக்கெல்லாம் நம்ம என்ன பார்த்தோம், முதல்ல கௌசல்யாக்கு கொடுத்தாரு, அதுக்கப்புறம் முறையே அதே அளவு பகிர்ந்து கைகேயிக்கு கொடுத்தாரு, அதுக்கப்புறம் இப்ப சுமித்ரைக்கு கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் சிந்தினது, அதாவது செதறியதை வந்து பிதிர்ந்ததை கீழே விழுந்ததை தட்டுல தங்கத்தட்டுல விழுந்ததை திருப்பியும் சுமித்ரைக்கு கொடுக்கிறாரு அப்படின்னு. ஏன்னா ரெண்டு பங்கு சுமித்ரைக்கு கொடுக்கறதுனால ரெண்டு குழந்தைகள் சுமித்ரை பெற்றாள் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான். எதுக்கு இதை சொல்ல வரேன், வால்மீகி ராமாயணத்துல கொஞ்சம் மாறுபாடோட இருக்கும். அது அங்க என்னன்னா, கௌசல்யா தனக்குள்ள கொடுத்ததுல ஒரு பங்கும், கைகை தனக்கு கொடுத்ததுல ஒரு பங்கும், சுமித்ரைக்கு அவ கொடுக்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் கொடுக்கிற மாதிரியா வால்மீகியில ராமாயணத்துல வந்திருக்கும். இந்த இதுல இவர் தட்டுல செதறியது, இங்க பிதிர்ந்தது அப்படின்னு, பிதிர்ந்து வீழ்ந்தது அப்படின்னு தானே சொல்றாரு. நம்ம ஏற்கனவே இவர் தசரதன் வந்து கலைக்கோட்டு முனிவனை வரவேற்கிற சமயத்துல ஒன்றோடு இரண்டு யோஜனை தூரம் சென்று வரவேற்கும் பொழுது, எனக்கு உங்களால என்னுடைய கஷ்டம் மலை போல இருக்கிற துன்பம் வந்து சுக்குநூறா உடைஞ்சு செதறியது அப்படிங்கிற பாடல்ல நம்ம என்ன பார்த்தோம்? 249வது பாடல்ல அதை படிக்கிறேன் கேளுங்க. பிதிர்ந்தது எம் மனத்துயர் பிறங்கல் என்று கொண்டு அதிர்ந்து எழு முரசுடை அரசர் கோமகன் முதிர்ந்த மா தவமுடை முனியை கண்களால் எதிர்ந்தனன் ஓசனை இரண்டொடு ஒன்றினே அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த இடத்துல பிதிர்ந்தது எம் மனத்துயர் பிறங்கல், என்னுடைய ஒரு மலையளவு துன்பம் அப்படியே பொளந்தது, செதறி போச்சு அப்படின்னு பார்த்தோம்ல. அதனால பிதிர்ந்தல், பிதிர்தல் அப்படின்னா சிதறுதல் அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த இடத்துல பிதிர்ந்து வீழ்ந்தது தன்னையும், கீழே விழுந்து செதறிய சோற்று திரளையும் எடுத்து தசரதரே சுமித்திரைக்கு கொடுக்கிற மாதிரி இன்னொரு ஒரு பங்கு கொடுக்கிற மாதிரி வருது. அத அப்படி சொல்றாரு கம்பர். அதனால சுமித்திரைக்கு 2 குழந்தைகள் பிறக்க போகுது. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பின்னும் அப்பெருந்தகை பிதிர்ந்து வீழ்ந்தது தன்னையும் சுமித்திரை தனக்கு நல்கினான். ஒன்னலர்க்கு இடமும் வேறு உலகின் ஓங்கிய மண்ணுயிர் தமக்கு நீள் வளமும் துள்ளவே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.